தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 வரக்கூடிய நல்ல ஒரு வருஷத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு அமைய போகிறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் வரைக்கும் போகுமா போகாதா, குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் முக்கிய தேவை. நம்ம வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தால் தான் ஒரு தொழிலுக்கு போனாலும் ஒரு நிம்மதியாக வேலை செய்ய முடியும், வருமானம் ஈட்ட முடியும், நல்ல நிம்மதியான ஒரு காரியங்களை நம்ம செய்ய முடியும். அப்பேற்பட்ட சூழலில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக இருக்க போகிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலாக பார்ப்போம். கன்னிராசிக்கு இந்த 2025 குடும்ப வாழ்க்கை எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2ல கேது இருந்த வரைக்கும் 2024ம் சரி, இப்போ 25 ஆரம்பித்து கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் சரி, கிட்டத்தட்ட ராசியிலே கேது இருக்கிற வரைக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு மாதிரி குழப்பமும் மந்தமும் தான் இருக்குது. பொதுவாகவே குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் கிட்டத்தட்ட 2-3 வருட காலமாகவே சரியில்லைங்கிறத மிகப்பெரிய உண்மை. ஏதாவது ஒரு சண்டை நல்லா தான் போயிட்டு இருக்கும். 10 நாள் நல்லா இருப்பீங்க, 10 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே தேவையில்லாத சண்டைகள் வரும், தேவையில்லாத குழப்பங்கள் வரும். எனக்கு அவர் சொல்ல இவர் ஒரு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயான சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. இப்போ என்னன்னா உங்கள் ராசிக்கு 7ல் போய் நேரடியாக சனி போய் அமர்றாரு. ஆனால் என்னென்னா அவர் அமரக்கூடிய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா ராகு கூட வந்து அமர்றாரு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே. இந்த சனி ராகு 7 அமைஞ்சா என்னன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யங்களை கொஞ்சம் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு மே ஜூன் வரைக்கும் தான் மெயின் வந்து அந்த நேரம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பயணிச்சிட்டிங்கன்னா ஒரு வெள்ளம் வர நேரத்தில் நம்ம எதிர் நீச்சல் அடித்தா என்ன ஆகும், நம்மளையும் சேர்த்து அடிச்சுட்டு போயிடும். இப்போ வெள்ளம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த ஜூன் வரைக்கும் கம்ப்ளீட்டாக நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா ஜூலைக்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக கம்பல்சரி உங்களுடைய ஃபேமிலியில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுதல், புரிதல், ஒரு மண்மனை தேடுறது, பொன்பொருள் தேடுறது, ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிக்கிறது, வீட்டில் நிம்மதியான சூழலை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வெள்ளங்கள் ஒரு 6 மாதத்துக்கு வேண்டாம். அதே மாதிரி விவாகரத்துக்கு அப்ளை பண்ணுறது அல்லது விவாகரத்து பிரச்சனை இருக்குது எப்போ தீர்வு கிடைக்கும் வெயிட் பண்ணாலும் கூட அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் தான் தீர்வு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தேவையில்லாத பிரச்சனை இன்வால்வ் ஆகிக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு இந்த 2025 நல்ல வருஷம். நிதானம் இல்லாமல் செயல்பட்டால் கண்டிப்பாக சில பாதிப்புகளை சந்திப்பீங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் இது நடக்குமா நடக்காதா, காதல் கசக்குமா இனிக்குமாங்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த டைம் பீரியடு பொதுவாகவே 7ல் வந்து சனி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கும் பொழுது பொதுவாகவே நெகட்டிவ் எனர்ஜி தான். ஆனால் என்னென்னா சனி ராகுலிருந்து விலகிட்டாவே போதும். ஏன்னா அந்த கேது வந்து உங்கள் ராசியை விட்டு விலகி 12ஆம் வீட்டுக்கு போகிற ராகு 6வது ருணரேக சத்துருஸ்தானத்துக்கு வருவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பொசிஷன் 10ல் வந்து அமருவார். கிட்டத்தட்ட எல்லா வகையிலுமே பார்க்கும்போது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் தான் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும். ஒரு 6 months 7 months சரியில்லாமல் தான் இருக்குது. பின்பாதி தான் நல்லாயிருக்கும். முன்பாதி பின்பாதி மாதிரி எடுத்துக்க ஒரு 6 மாதம் கொஞ்சம் சுமாரும், 6 மாதத்துக்கு பின்னாடி நல்லா இருக்குங்கிற மாதிரி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்களில் வீட்டில் பேசுகிறது வைக்கிறது, வீட்டில் சொல்கிறது, அல்லது நீங்கள் 2 பேரும் தேவை சண்டை போட்டுக்கிறது, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் வேண்டாங்கிறத என்னுடைய கருத்து. கண்டிப்பாக உங்களுக்குள்ள அந்யோன்ய நட்புல குறைவுகள் வந்திருக்கும். பல ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. காதலில் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு. இந்த விடிவு காலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கிடையாது, பின்பாதியில் நல்லா இருக்குது. அப்போ இந்த பின்பாதி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வீட்டில் அதே மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான்னு வீட்டில் கேட்க போகிறது, அதை வீட்டில் சொல்லாமல் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுலேயுமே கவனமோடு செயல்பட்டால் இந்த 2025 உங்களுக்குள்ள அன்பு அந்யோன்யத்தை ஏற்படுத்த நல்லா இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் நபர்கள்ட்டையோ உங்களுடைய பழக்க வழக்கங்களையோ உங்கள் நண்பர்கள்ட்டையோ அல்லது சார்ந்து உங்களை சுற்றி இருக்கவங்களையோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்களுக்கு சொல்கிறத வச்சுக்கிட்டு உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட தேவையில்லாத சண்டைகளை போட்டுக்க வேண்டாம். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து அடுத்தவங்களால அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வம்பு வழக்குகள் வரலாம் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு 2 பேருமே கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி பயப்பட தேவையில்லை. இந்த கவனமாக இருங்க. நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காதல் குடும்பம் 2 விஷயத்தை நம்ம பற்றி பார்த்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய தேவைகள் இதை சார்ந்து தான் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட நம்முடைய ஜாதகத்தில் டீட்டெயில் ப்ரொடெக்ஷன், நம்முடைய லவ் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, நம்முடைய கணவன் மனைவியோட ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கும், விவாகரத்து பிரச்சனை தான் தீருமா தீராதா, நம்முடைய குடும்பத்தில் நல்ல நன்மைகள் பிறக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளும் சில சந்தேகங்களும் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் கண்டுபிடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ன, உங்களுக்கு இப்போ 6ஆம் வீட்டு திசையோ 8வது வீட்டு திசையோ இல்லை 12வது வீட்டு திசை போகுதா, 2 பேருக்கும் வந்து ஏதாவது நெகட்டிவான திசையில் நடந்துட்டு இருக்கா, 2 பேருக்கும் கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, ஜாதக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, அதே மாதிரி ராசி பொருத்தம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக ப்ரிடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் தீர கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அருகில் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக பார்க்குறதால ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்துட்டு டீட்டெயிலாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறேன். இல்லை நேரில் வரணும்னாலும் கூட வாங்க. கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஹாஸ்பிட்டல் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வந்தாலும் நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் நல்ல விஷயங்கள் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.